இஸ்லாமியர்களுக்கு எதிரான கோட்டைமேடு சோதனை சாவடியை இடிமுழக்கமிட்டு அகற்ற வைத்தவர்தான் மருத்துவர் ஐயா அவர்கள். திருப்பூர் தி சை மன்சூர் அவர்களின் அது குறித்து விளக்கம். தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட கோட்டைமேடு பகுதியில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டில் கோவையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து கோவை உக்கடம் கோட்டைமேடு வட்டாரத்தில் இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் பகுதிகளை சுற்றி சோதனை சாவடியை அமைத்தனர். கோவை மாநகர காவல்துறையினர் கோட்டைமேடு பகுதியில் வாழும் இஸ்லாமியர்கள் சோதனை சாவடியை கடந்து செல்லும் போதெல்லாம் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டனர். சோதனை என்ற பெயரில் இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் ஏராளம். இந்த கொடுமைகளை வெளியில் சொல்ல முடியாமல் அவர்கள் தவித்து வந்தனர். அப்போது இஸ்லாமியர் அரசியல் அமைப்புகளில் தலைவர்களாக அப்துல் சமது, அப்துல் லத்தீப் உள்ளிட்ட செல்வாக்கு படைத்தவர்கள் இருந்தனர். ஆனால் அவர்கள் அதற்காக குரல் கொடுக்கவில்லை. கொடுப்பதற்கான சூழலும் அன்றைக்கு இல்லை. மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களால் மட்டுமே இந்த சிக்கலுக்கு தீர்வு காண முடியும் என்று நான் உறுதியாக நம்பினேன். உடனடியாக திண்டிவனம் புறப்பட்டேன். திண்டிவனத்தில் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து இந்த சிக்கல் குறித்து எடுத்து கூறினேன். அவருக்கு ஒரு புறம் அதிர்ச்சி, இன்னொரு புறம் அவரால் இதை நம்ப முடியவில்லை. இப்படியெல்லாமா நடக்கிறது என்று மீண்டும் மீண்டும் மருத்துவர் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் இதற்காக நாம் போராடுவோம், ஆனால் போராட்டம் குறித்து யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் என்று கூறினார். உடனடியாக பாமக பொதுச் செயலாளர் தலித் எழில்மலை, தலைமை நிலைய செயலாளர் ராம முத்துக்குமார் ஆகியோரை அழைத்தார். அன்று இரவே சென்னை இருந்து சென்னையிலிருந்து ப்ளூ மவுண்டைன் எக்ஸ்பிரஸ் மூலம் கோவைக்கு புறப்பட்டோம். இந்த தகவலை அப்போது கோவை மாவட்ட பாமக செயலாளராக இருந்த ஷாஜகான் என்ற தம்பியிடம் மட்டும் நான் தெரிவித்தேன். இஸ்லாமியர்களை ஒடுக்கும் வகையில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டதை கண்டித்து நாம் போராடப் போகிறோம் என்ற செய்தி யாருக்கும் தெரியக்கூடாது என்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் உறுதியாக இருந்தார். அதனால் தொடர்வண்டி நிலையத்தில் இருந்து வெளியேறும் போது தம்மை எவரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக தலையில் துண்டை போர்த்தி கொண்டு வந்தார். வழக்கமாக தங்கும் விடுதியை தவிர்த்துவிட்டு கோட்டைமேடு பகுதியில் அப்போது புதிதாக கட்டப்பட்டிருந்த மணியம் என்ற விடுதியில் அறை எடுத்து தங்கினோம். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலான போராட்டம் பற்றி பாமக நிர்வாகிகள் சிலருக்கு மட்டும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சரியாக காலை பத்து முப்பது மணிக்கு உக்கடம் மையப்பகுதியில் உள்ள வின்சென்ட் சாலைக்கு சென்ற மருத்துவர் ஐயா அவர்கள் திடீரென மறியல் போராட்டத்தை தொடங்கினார். மருத்துவர் ஐயா அவர்கள் மறியல் செய்வதை பார்த்தவுடன் அவருக்கு ஆதரவாக பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது கோவை மாநகர காவல்துறை ஆணையராக கணேசன் என்பவர் இருந்தார். உக்கடம் பகுதியில் உதவி ஆணையராக முரளி பணி செய்தார். போராட்ட களத்திற்கு விரைந்து வந்த முரளி மருத்துவர் ஐயா அவர்களை நோக்கி கைகளை நீட்டி, மிஸ்டர் ராமதாஸ், நீங்க செய்வது சரியல்ல என்று எச்சரிக்கும் தொனியில் கூறினார்.
அதை பார்த்து பாமக தலைமை நிலை செயலாளர் ராமமுத்துக்குமார் ஆக்ரோஷமடைந்தார். காவல் உதவி ஆணையர் முரளி நெடிய கட்டுமஸ்தான உருவம் கொண்டவர், ராமமுத்துக்குமார் குட்டையான உருவம் கொண்டவர். ஆனாலும் துள்ளி எழுந்து உதவி ஆணையரின் ஆட்காட்டி விரலை பிடித்து கொண்டு, ஏ மிஸ்டர் முரளி, யாரிடம் இப்படி பேசுகிறாய்? மரியாதையாக பேச வேண்டும் என்று எச்சரித்தார். அதைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டால் கைது செய்வோம் என்று முரளி மீண்டும் எச்சரிக்கை விடுத்தார். அப்போது குறுக்கிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள், தாராளமாக எங்களை கைது செய்து கைது செய்து கொள்ளுங்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இஸ்லாமிய மக்களை கொடுமைப்படுத்தும் வகையிலான சோதனை சாவடியை அகற்றாமல் போக மாட்டோம் என்று உறுதியாக கூறினார்கள். தொடர்ந்து அரை மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நீடித்த நிலையில் மருத்துவர் ஐயா உள்ளிட்ட அனைவரையும் கைது செய்து காவல்துறையினர் அங்குள்ள காவல் பயிற்சி மையத்திற்கு கொண்டு சென்று தங்க தங்க வைத்தனர். அங்கு செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர் ஐயா அவர்கள், தமிழக அரசுக்கும் கோவை காவல்துறைக்கும் பதினஞ்சு நாட்கள் அவகாசம் தருகிறேன். அதற்குள் கோட்டைமேடு பகுதியில் உள்ள சோதனை சாவடியை அகற்றப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இனி வட வட தமிழகத்திற்குள் நுழையும் எந்த வாகனமாக இருந்தாலும் திண்டிவனத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் சோதனை செய்த பின்னர் தான் தலைநகரை நோக்கி தலைநகரிலிருந்து தென்பகுதிக்கோ அனுமதிக்கப்படும் என்று எச்சரித்தார். அடுத்த சில மணி நேரங்களில் மருத்துவர் ஐயா உள்ளிட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். அது மட்டுமின்றி கோட்டைமேடு சோதனை சாவடியையும் அகற்றப்பட்டது. அதற்காக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் அனைவரும் நன்றி தெரிவித்தனர். இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம். இது மருத்துவர் ஐயா அவரோட பதிவிலிருந்து இந்த பதிவை நான் வாசிச்சிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.